உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு அனைத்து ஊராட்சிகளிலும் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சிறப்பு கிராம சபை கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த வகையில் Mayiladuthurai மாவட்டத்தில் உள்ள தருமதானபுரம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடந்துள்ளது. அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் சிலம்பரசன் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களை அழைக்காமல் நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களை மட்டுமே வைத்து கூட்டத்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. இதை பற்றி அறிந்ததால் ஊராட்சி மன்ற தலைவரிடம் கீழ ஆத்துக்குடி கிராமத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் கிழக்கு வட்டார தலைவர் அறிவழகன் கேள்வி எழுப்பினார். இவர்கள் இருவருக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்த நிலையில் அறிவழகன் கேள்வி கேட்டதால் ஆத்திரம் அடைந்திருக்கிறார் ஊராட்சி மன்ற தலைவர் சிலம்பரசன். இதனால் அறிவழகனை கிராம சபை கூட்டம் நடைபெற்ற ஊராட்சி மன்ற அலுவலக வாசலிலேயே இரும்பு கம்பியால் தாக்கியிருக்கின்றனர் ஊராட்சி மன்ற தலைவர் சிலம்பரசன் மற்றும் அவரது சகோதரர் தென்னரசன். இதில் தலையில் பலத்த காயமடைந்து மயங்கி விழுந்த அறிவழகனை அங்கிருந்தவர்கள் மீட்டு Mayiladuthurai அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். பலத்த காயமடைந்த அறிவழகனுக்கு தலையில் ஐந்து தையல்கள் போடப்பட்டன.
ஊர்ல வந்து கிராம சபை கூட்டம் நடந்துச்சு. நடக்கும் போதுட்டு அங்க போய் கேட்டேன், ஒரு ஒரு கிராம சபை கூட்டத்துல போயிட்டு ஒரு வார்டு உறுப்பினரே இல்லை, எப்படி நீங்க கூட்டம் நடத்துறீங்க, யார்ட்டையும் சொல்லாம போறீங்க, ஒரு அலோன்ஸும் இல்லை, ஒண்ணும் இல்லை, நீங்க கூட்டம் நடத்துறீங்க. நான் போய் கேட்க தான் போனேன். கேட்க போனது ஊராட்சி மன்ற தலைவர் பா சிலம்பரசன் வந்துட்டு என்னை வந்துட்டு கம்பியால வந்துட்டு அந்த பைப் ஒன்று வந்துச்சு உள்ள அந்த கட்டடத்துல, அந்த பைப்பை வந்து வந்துட்டு அடிச்சாரு. அவர் தம்பியும் வந்துட்டு என்னை சாவியால வந்து ஓங்கி ஒரே குத்த குத்திட்டாரு. அடிச்சதுக்கு அப்புறம் மண்டையை உடஞ்சி ரத்தம் வருது. பார்த்த உடனே மயக்கம் வந்துருச்சு. அதோட நேராக ஜிஹெச் வந்து நான் Mayiladuthurai ஜிஹெச் வந்து அட்மிஷன் ஆயிட்டேன். இங்க ஏதோ தையல் போட்டிருக்காங்க மண்டையில, நாளைக்கு ஸ்கேன் எடுக்குன்னு சொல்லிருக்காங்க, அவ்வளோ சொல்லிருக்காங்க, வேற ஒன்றும் சொல்லல.
சம்பவம் குறித்து அறிவழகன் புகார் அளித்தது மட்டுமல்லாமல் கிராம சபை கூட்டத்தை நடத்த விடாமல் பிரச்சனை செய்ததாக கூறி ஊராட்சி மன்ற தலைவர் தரப்பிலும் புகார் அளிக்கப்பட்டதால் வைத்தீஸ்வரன் கோயில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் சிலம்பரசன் மற்றும் அவரது சகோதரர் தென்னரசன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் பொறுமை இழந்து ஒருவரை இரும்பு கம்பியால் தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.